வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தான் இருக்குது ஜனங்கள்.
ஆசிந்தூவில் எப்படி நிலப்பாடு?
நாசிவந்தியில் வரலாற்று மிக்க ஒரு பெரிய ஒரு ஆலமரம் சரிஞ்சு போய் கிடக்கு. அன்றாட தொழில் எல்லாம் பாதிக்கப்பட்டு மக்களுடைய வாழ் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு தான் இருக்குது.
மீனவர்கள நிலைமை,
மீனவர்கள் கடலுக்கு பார்த்தாலும் ஃபுல்லாக மீனவர்கள் தானே. அப்போ அவங்களோட வாழ்வாதாரம் ரெண்டு மூணு நாளாக மிகவும் கஷ்டமான நிலையில தான் மீன்பிடிக்கத்தான் நம்பிட்டு வாழ்கிற மக்கள் கடும் கஷ்டமான நிலையில் இருக்காங்க.
அவர்களுக்கு இந்த வீதி தடப்பட்டிருக்கிற காரணத்தால் போக்குவரத்து எப்படி செய்கிறாங்க?
போ போக்குவரத்து கஷ்டமாக தான் இருக்குது. மக்கள் வெளியேற இல்லாமல் தான் இருக்காங்க. அங்கால பாதை போக்குவரத்தும் தடைப்பட்ட நிலையில் மக்கள் முடக்கப்பட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கான வாழ்வாதார உதவிகள் ஏதாச்சும் உலர் உணவுப் பொதிகள் வழங்குற நிலப்பாடு அரசாங்கம் முன்னெடுக்கக்கூடிய நிலைமை இருக்குதா?
அரசாங்கம் உதவி செய்கிறதினூடாக விவித ரீதியில் அவங்களுக்குரிய உணவு பண்டங்கள் அதில் கொடுத்து மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு உதவு உதவி செய்யத்தான் தேவைப்பாடுகள் அதிகமாக இருக்குது.
இங்கே சில நேரம் அந்த முகத்தோர ஓடும் ஓடக்கூடிய மாதிரி மற்ற ரோட்டு முழுக்க தான் போயிது. உள்ள நம்பிக்கை அந்த எல்லை தோட்டத்தடி அதுக்கு இங்கே கட்டி அந்த இது நம்ம கடற்கரை ஆ
இந்த காலத்தால என்னென்ன பிரச்சனை?
காலத்தால் என்ன இப்போ பிரச்சனை என்னன்னா, இன்னும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி அஞ்சு வந்தாங்கன்னா அதில் துப்புரா போயிடாது. வேறு இதில் இந்த குளிக்கிற குளிக்கிற கிளாரையும் விடாமல் கொஞ்சம் தடை செய்கிறது நல்ல.
அன்றாட தேவைக்கு வந்து வெளியே போறேன்டா என்ன என்ன செய்யும்?
எதனா ஒரு வழி ஒரு போட்டை போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஒரு போட்டை ஒன்றை செய்து அதுக்கான ஒழுங்குன்னு செய்து கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு வருத்தம் அது இது ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு
போயில நிலைமை வரும் என்ன?
ஓ போயில நிலைமைகள் வந்தால் அதுக்கான ஒரு ஏற்பாடு செய்தால் நல்லா.
முடியாத நிலைமையா இருக்குது. இப்ப
அந்த தருணத்துல நீங்க என்ன செய்யறது?
ஒரு இடமும் போயிட்டு கொள்ள இயலாது, வெளிக்கிறாங்க முடியாது.
சாப்பாட்டு
சாப்பாட்டு நிலவரம் போட்டில் போய் எடுத்து கொண்டு வந்து தருவாங்க, அதுவும் எங்களுக்கு சரியா கிடையாது.
ஆஸ்பத்திரி.
ஆஸ்பத்திரி நிலவரம் கடும் பெரிய பிரச்சனையான.
இப்படி போனோம் நாங்கண்டா சில நேரம் தோணியில் போகிற, இல்லாட்டி பிள்ளைகளெல்லாம் கூட்டி போகிறோம்டா வண்டியில் எடுத்துட்டு அங்கால கரைக்கு கொண்டு வந்து ஆற்றுக்குள்ளால கொண்டு வண்டியில் எடுத்துட்டு அங்கால கரைப்பட்டு மறுக்கா போகிற இடத்த போகிறோம் நாங்கள். அப்படி தான் போயிட்டு வந்தோம் நாங்கள். வேறு அரசாங்கம் எங்களுக்கு எதுவும் உதவி செய்யலை. அதுக்கு பிறகு தான் அந்த கட்டுமுறை கட்டினா அப்போ நாங்களும் போய் சென்ன நாங்கள் தான் அந்த தூண் கட்டி கட்டி வச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உசத்தி அந்த கட்டை உசத்தி போட்டு அந்த தூணை வச்சிருந்தா கம்பி போட்டா கல்லடி பாலம் போல கம்பியில் வச்சுட்டு போகலாம் வந்து கதைச்ச நாங்கள். அதுவும் அவைய செய்து தரல. இது நிலத்தோட வச்சு தண்ணி மட்டத்தோட வச்சுட்டு போட்டை போட்டுட்டு கட்டையை விடாச்சு அந்த கட்டையிலையா பிடிச்சிட்டு போடுறேன்னு கதைச்ச நாங்கள். அதெல்லாம் கேட்கல அவைய. அப்போ இனி என்ன செய்கிற வேற விருப்பத்துக்கு செய்தாங்கன்னு தான் இப்போ போக்குவரத்து பண்ணிட்டு இருந்தேன். அது பெரிய ஒரு தலையடிப்பு. இந்த வெள்ளங்கள் வந்தால் எங்களால் தாங்க இயலாது. வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சாப்புல இருக்கிறான். என்ன அந்த சாமான்கள் யாரும் நிவாரணங்கள் தாரண்டா போட்டில் போய் ஏற்றி கொண்டு காக்கா வர போட்டில் எடுத்து ஏற்றி கொண்டு வந்து போட்டு ஒரு இடத்துல போட்டு கொடுக்குற எங்கட அவர் தான் அதெல்லாம் செய்தவர் முன்னின்று மற்றாக்களும் உதவிக்கு நின்று தான் அந்த நிவாரணத்துக்களை ஊராக்களுக்கு கூப்பிட்டு சாப்பாடாண்டு கொடுக்குற. மறுக்கா ஒரு இந்த கப்பல்காரனும் உங்களுக்கு பான் போட்டதான் அவனும் வந்து உங்களுக்கு சாமான் தந்தவன் தான். கப்பக்காரன் வந்து என்ன ஒரு நாடா எங்களுக்கு தெரியா, அதுவும் வந்து சாமான் தந்துதான் நாங்கள் அதெல்லாம் எடுத்து தான் எங்களோட காலத்தை கழிச்சிட்டு டிவியில் போக்காட்டிட்டு இருந்தோம். இப்போ இந்த கட்டுமுறிவை நல்லா செய்து தராங்கல்ல, பிள்ளை குட்டிகளுக்கு போகிறதுக்கு வாரத்துக்கு வசதி இல்லை. அப்படி கிடந்து துன்பப்படுகிறது. இதுக்கு தான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்குது. இப்போ ஒரு வருத்தம் வந்தது, ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு போனாலும் வழி வழிதானே வேணும், வழியும் இல்லை அதுக்கும் இல்லை. இப்போ ஒரு வருத்தம் வந்தது, என்னம்மா கொண்டு போகிற, கொண்டு போக இயலாது. அதுக்கு தானும் இந்த ஐயா மாரத்தெல்லாம் கேட்டு பார்க்குறோம், ஒன்றும் செய்து தராங்க இல்லை. அதுதான் நாங்கள் போடுற துன்பம். போகிற வாரம் தான் எங்களுக்கு நிப்பாக்கியம். வேறு ஒரு ஊர்லேயும் இப்படி இல்லை, இந்த ஊர் தான் இப்படி மோசமாக இருக்குது. அவனுங்களெல்லாம் என்ன அவனுங்க ஓடி ஆடிட்டு எடுத்து தந்தானுங்க, கொடுத்து கொடுத்துருக்கானுங்க. எங்களுக்கு ஒரு கதியும் இல்லை, ஐயாமாரும் இல்லை, ஒத்தரும் இல்லை. அரசாங்கம் ஒரு ஊர் ஒன்று கட்டி தந்தது, பெரிய கோச்சு போச்சு. அது இஞ்சாலயம் இது இஞ்சாலயம் இது, அது ஒன்றும் நல்லா இல்லை.
என்னடா நான் நாஜந்தி கிராமத்தில் இருக்கிறேன். நாஜந்தி கிராமம் இப்படி அனைத்து காலங்களில் சுற்றி வளைத்து ஆறு கடலால் சூழப்பட்ட ஒரு கிராமம். ஆகவே இந்த மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்னத்தால் பாதிக்கப்பட்டா போக்குவரத்து. எங்களோட பாதை ஒரே ஒரு பாதை, அந்த பாதை வழி வந்து இப்போ வெள்ளம் வந்ததால் ஃபுல்லாக மூடிது. இங்கே எந்த ஒரு பொருளும் எடுத்துக்கலாத நிலையில் இருக்கும். உணவுப் பொருள் கூட பொருட்கள் கூட வாங்கி இயலாத நிலையில். ஏன்டா எங்களுக்கு போக்குவரத்து பிரச்சனை. கர்ப்பிணி தாய்மார தொடக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்னா ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு ஆம்புலன்ஸ் தொடக்கம் இங்கே வரையலாது, வாகனமே வரையலாது. அப்படியான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை கவனத்தில் எடுத்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எங்களுக்கு கட்டாயம் இந்த அந்த பாதையை திறம்பட செய்து தரணும். அந்த பா பாலத்தை போட்டு அந்த வீதி எங்களுக்கு ஒழுங்காக அமைச்சு தரணும். இதே நேரங்களில் இன்றைக்கு ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டிருக்குது. இந்த சுழலால், அதாவது இந்த சூறாவளி ஒன்று தாக்கத்தால் ஒரு பெரிய ஒரு பாரம்பரிய ஒரு மரம் இன்றைக்கு எங்கள் ஊரில் விழுந்தது. அதை மனதில் பெரிய வேதனையோட சொல்கிறோம். என்னென்னா நிறைய ஒரு இங்கே உள்ள அரச உத்தியோகத்தர்கள் ஒரு கூட்டம் நடத்துகிறா இருந்தால் இந்த ஆலமரத்துக்களாக நடத்துகிற அப்படியாப்பட்ட ஒரு மரம் விழுந்துக்கு அதை பார்க்க வந்த ஊடகவியலாளர் தொடக்கம் மறைவெட்டு கொண்டிருக்காரு. ஒரு துறை போட்டு வேலை செய்யலாத வெள்ளம் போகுது. இரண்டாவதாக எங்களோட முகத்துவாரத்தில் ஒரு பெரிய ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்குது. இந்த இது கடல் சூழல் இப்படி நிலையில் இருக்கிறதால ஒரு போட் பிறண்டிருக்குது, ஒரு ஆள் மறந்துருக்காரு. பாரி அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்து இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு அனர்த்தங்கள் வந்தால் இந்த மக்கள் வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு தொடக்கம் ஒரு பாதை இல்லை. அந்த பாதை சூப்பராக எங்களுக்கு அது முடங்கி கிடக்கு. காரணம் என்னென்னா இப்படியான நேரங்கள் அனர்த்தங்கள் வார காலப்பகுதியில் அந்த ஒரு வழி பாதை எங்களோட கிராமத்தை சுற்றி வளைச்சி ஆறு கடலால் சூழப்பட்ட ஒரு கிராமம். ஆகவே இந்த இதை கவனத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த பாதை, அதாவது அந்த ரோட்டை அந்த பாலத்தை கட்டி ரோட்டை உயர்த்தி தரணும். உயர்த்தி தந்தால் இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இதை எல்லாரும் நீங்கள் பார்ப்பீர்கள். பார்த்த பார்க்கறதுக்குரிய இதில் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி, அதாவது இந்த அரசாங்கங்கள் நல்ல உதவிகள் செய்து கொண்டு வருது, வீதி ஒருங்கிணைப்புகள் செய்து பாலங்கள் செய்து, இதை நீங்கள் என்ன செய்யணும்னா அரசாங்கத்திட்ட நேரடி அரசா அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்மார தொடக்கம் இதை அரசாங்கத்தை தெரியப்படுத்தி எங்களோட கிராமம் வந்து இப்படி ஒரு இக்கட்டான நிலையில இருக்குதுன்றதை நீங்கள் வந்து பார்த்து இதை கவனத்தில் எடுத்து அரசாங்கத்துக்கு நேரடியாக இதை காட்டி எங்க இந்த மக்களுக்கு நாசிந்தி மக்களுக்கு செய்கிற ஒரு உதவி அந்த பாதையை எங்களுக்கு அந்த பாலத்தையும் கட்டி அந்த பாதையை வடிவாக செய்து தரணும். செய்து தந்தால் இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்றதை நான் இவ்விடத்துல கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். என்னென்னா எங்களோட நாசிந்தி கிராமத்தை போல ஒரு பாலத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தான் கிரான் மக்கள். அதுகளுக்கும் அந்த பால பிரச்சனை ஒன்று இருந்தது, போக்குவரத்து பிரச்சனை ஒன்று இருந்தது. இவரிடத்துக்குரிய நிதி ஒதுக்கீட்டில் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீட்டின்படி அந்த பாலம் புனரமைக்கப்படுது. ஆகவே நாசிவந்தி கிராமத்திலேயும் இப்படி ஒரு கட்டிமூர் என்ற ஒரு பால பிரச்சனை இருக்குது. இந்த நாசிவந்தி கிராமத்து மக்களுக்கு பிரதான பாதை வந்து அதுதான்.
என்னன்னு சொன்னா அனைத்த காலங்களில் இந்த மக்கள் வெளியேறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இல்லை, மற்ற உணவுப் பொருட்கள் கொண்டு வரதுக்குரிய ஏற்பாடும் இல்லை. அந்த பாதை முற்றுமுழுதாக முடக்கப்படுது. நாசிவந்தி கிராமம் வளர்ச்சி ஆறு கடலால் சூழப்பட்ட ஒரு கிராமம். இப்படியான அனைத்த காலங்களில் எங்கட மக்கள் எங்கேயும் வெளியேறதுக்குரிய ஏற்பாடு இல்லை. ஒரு வழி பாதையாக இருக்கிறதால இந்த நாசிவந்தி கட்டிமுரு பாலத்தை வந்து உடனடியாக வார ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீட்டின் கீழே நீங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதை எடுத்து காட்டி எங்களுக்கு இந்த பாதையை அந்த பாலத்தை அமைச்சு தரணும். அமைச்சு தந்தால் மிகவும் சந்தோஷமா இருக்கும். அது அந்த என்னன்னு சொல்கிறேன், கிரான் மக்களுக்கு கிடைச்ச அந்த வெற்றி இந்த நாசிவந்தி மக்களுக்கும் கிடைக்கணும் என்று நான் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறேன். அவர் அனுசரணையோடு இது நடக்கணும். அதை நீங்கள் இருக்கிற அந்த அரசாங்கத்துக்குள்ளே இருக்கிறார்கள், நீங்கள் அவர்கிட்ட கண்டிப்பாக எடுத்து கதைங்க. எங்களோட மக்களையும் ஒருக்கா வந்து பாருங்க. இப்படியான சூழல்ல இந்த காலப்பகுதியில தான் நீங்கள் எங்கள் மக்களை வந்து பார்க்கணும். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். பாதை பிரச்சனை, உணவுப் பொருட்கள் பிரச்சனை, உணவுப் பொருட்கள் எடுத்து வர இல்லை. ஒரு கர்ப்பிணி தாய்க்கு திடீரென்று ஒரு இது நடந்தால் நாங்கள் எந்த பாதையாலையும் கொண்டு போயிடாது. ஒரு நோயாளிக்கு நடந்தால் ஒரு அம்புலன்ஸ் வர இயலாது. அது அந்த பாதையாக எங்களுக்கு பிரதானமான பாதை. அதை அது இருந்தால் தான் நாங்கள் கொஞ்சம் இதாக இருக்கலாம். எங்களோட மக்களுக்கு அது கண்டிப்பாக தேவை. அதை எப்படியாவது நீங்கள் எங்களுக்கு எடுத்து தரணுமன்றது அந்த பாலத்தை அமைச்சு தரணும். இந்த பாலத்தை அமைச்சிருந்தால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இந்த மக்களுக்கு கிடைச்ச ஒரு பாரிய வெற்றியாக இருக்கும். ஆகவே இந்த சம்பந்தப்பட்ட அந்த அரசாங்கத்தோடு இருக்கிற ஆட்கள் நீங்கள் இந்த மக்களை கருத்தில் கொண்டு இந்த மக்களுக்கான தேவை, பிரதான தேவை எங்களுக்கு வந்து இந்த பாதை, அதாவது இந்த பாலம், அந்த பாலத்தை புனரமைத்து தந்தீங்கன்னா மிகவும் நாங்கள் சந்தோஷப்படுவோம். அதே நேரம் நன்றியை தெரிவித்துக்கோம். ஏனென்றால் இந்த கிரான் மக்கள் எங்களை போல பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த மக்களுக்கு இந்த பா பாலம் வந்து இந்த இன்றைக்கு புனரமைக்கப்படுது என்ற ஒரு செய்தியை நாங்கள் அறிஞ்சிருக்கோம். வந்த ஊடகவியலாளர் தொடக்கம் எங்களோட கிராமத்துக்காக வந்த ஒரு ஒரு பாரிய ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டு மரங்கள் ஒன்று விழுந்து, சாதாரணமாக பழமை வாய்ந்த ஒரு நூறு வருஷ காலமாக பழமை வாய்ந்த ஒரு மரம் இன்றைக்கு விழுந்தது. அது மனசுக்கு பெரிய வேதனையாக இருக்குது. நாங்கள் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த மரத்தை அகற்றுறதுக்குரிய முயற்சியை இது பார்த்தோம், வெற்றி அளிக்கவில்லை. ஐம்பது ச சதுர இடைவெளி, அதாவது ஐம்பது மீட்டருக்குரிய சுற்றி வளைக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு பாரம்பரிய மரம். இந்த மரம் விழுந்ததுல இந்த கிராமத்து மக்களாகிய நாங்கள் மிகவும் வேதனைப்படுறோம். ஏனென்றால் ஒரு நல்ல விஷயங்களை அந்த மரத்துக்குள்ள வச்சா இதுவரை காலமும் நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம். நாங்கள் இனி அப்படி ஒரு எங்களுக்கு ஒரு அப்படி ஒரு இடம் இல்லை, அந்த மரம் இல்லை என்றதை மிகவும் வேதனையோட தெரிவித்துக் கொள்கிறோம்.